Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்ல ஹெல்த்தியான எள்ளு சட்னி தாங்க செய்ய போகிறோம். கருப்பு எள்ளை வச்சு எட்னி சட்னி செய்ய போகிறோம். நீங்கள் வெள்ளை எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையான அந்த எள்ளு சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ எள்ளு சட்னி அரைக்கிறதுக்கு கருப்பு எள்ளு ஒரு கால் கப் எடுத்திருக்கேன். இதை நல்லா படபடன்னு பொரியல் அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பொரிஞ்சு வந்தால் தான் நல்லா ஒரு வாசனையாக இருக்கும் சட்னி. அதே சமயத்தில் கறியிடக்கூடாது. நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா படபடன்னு பொரிஞ்சு வருது. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இதே கடாயில் நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். சாம்பார் வெங்காயம் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சாம்பார் வெங்காயம் பெருசாக இருந்தால் ஒரு ஆறு சேர்த்துக்கோங்க. நான் குட்டி குட்டியாக இருக்கிறனால கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்கேன். நல்லா கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தாலும் நல்லா இந்த வெங்காயோட வாடை வாசனை நல்லா இருக்குங்க. அதனால் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே இதில் காரத்துக்கு ஒரு எட்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த சட்னி கொஞ்சம் காரம் வந்தால் தாங்க நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இதோட ஒரே ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இதோட ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லா சட்னியுமே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கி போட்டிங்கன்னா ஒரு ஒரு வாசனையாகவும் இருக்கும். கருவேப்பிலை வந்து நல்லா சத்தானது கூட, அயன் சக்தி நிறைஞ்சது இல்லையா? அதனால் எல்லா சட்னிலையும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா மணமாகவும் இருக்கும், சத்தாகவும் கூட.
இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்துட்டு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எள்ளோடு சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்து அரைச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறட்டும். இப்போ ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இதோட இந்த எள்ளையும் சேர்த்துடலாம். இது தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைப்பட்டுச்சு. நல்லா கம கமன்னு வாசனையோட எள்ளு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தாளித்து விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. அவ்வளோதாங்க. நல்லா மணக்க மணக்க எள்ளு சட்னி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிட்டிங்கன்னா துவையலாக யூஸ் பண்ணலாம். இது சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.